வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, போன தடவ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கடவுள் வந்து நம்ம கூட இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள வந்து ஒரு சில விஷயம் பூஜை ரூம்ல நடக்கும். அத வச்சுட்டு கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறதையும், ஒரு சில விஷயம் பூஜை ரூம்ல நடக்கிறத வச்சுட்டு கடவுள் நம்ம கூட இல்லையா அப்படிங்கிற டவுட்டும் ஒரு சில பெண்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன் எனக்கே அந்த மாதிரி இருந்துச்சு. அத பத்தி நெறைய பேரு ஒவ்வொரு விதமான விஷயத்துல பயந்துட்டு இருப்பீங்க. அத பத்தி ஒரு பதிவு தான் போன வீடியோல நான் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. அதோட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ. இப்போ நான் அதை பற்றி தான் பேச போகிறேன். பூஜை ரூமில் வந்து ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் ஏதாவது ஒன்று காட்டும். அப்போ வந்து கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். ஒரு சில விஷயம் வந்து நமக்கு அது நடக்காது. அப்போ கடவுள் நம்ம கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக தோணலாங்க. இதை பற்றி தான் நான் இன்னைக்கு பேசுகிறேன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. போன பதிவில் நான் என்ன பேசியிருந்தேன் அப்படின்னா, விளக்கேற்றுனதுக்கப்புறம் திரி வந்து ஃபுல்லாக கருகி ஒரு மாதிரி திரி ஃபுல்லாகவே எரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அதில் ஊற்றின எண்ணெய் பாசி பிடிச்சிரும். அப்புறம் விளக்கு கறி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் அதில் சந்தனம் குங்குமம் வைக்கிறது இதெல்லாம் பொலிவே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொரு விஷயம் இருக்கும். இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா கடவுள் நம்ம கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கண்டிப்பாக நீங்கள் டவுட் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா நானே இந்த மாதிரி விஷயத்துல நிறைய தடவை நான் டவுட் பண்ணிட்டு அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்கேன், கடவுள் நம்ம கூட இல்லையா அப்படின்னு. கடவுள் எந்த மாதிரி நம்ம கூட இருக்கேங்கிறத அவர் காட்டுறதுக்கு இந்த மாதிரி அறிகுறிகளை காமிச்சிட்டு தான் கடவுள் நம்ம கூட இருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதுக்குன்னு ஒரு சில பதிவுகள் நிறைய பேர் போட்டு நானும் நிறைய குழம்பியிருக்கேன். ஏன்னா ஒரு ஆசை, கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கும்போது அது நம்ம வீட்டு பூஜை ரூம்ல நடக்கிற ஒரு சில வழிகள் வச்சு தெரிஞ்சுக்கும் போது அது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கும்போது ஒரு பெரிய திருப்தி நமக்கு இருக்கும். அதை வச்சுதான் நம்ம எல்லாருமே அதை யோசிப்போம். அப்புறம் வந்து அந்த பூஜை ரூம்ல வந்து அந்த மாதிரி நடக்கல, அந்த மாதிரி நம்ம பூஜை ரூம்ல இப்படிலாம் இல்லையே, அப்போ நம்ம கூட கடவுள் இல்லையா அப்படிங்கிற பயமும் நமக்கு இருக்கலாம். அப்போ கடவுள் நம்ம கூட இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம், நம்ம கஷ்டப்படுவோமே அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா நம்ம பயப்பட தான் செய்வோங்க. சரிங்க, இப்ப கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நம்ம கடவுளை வணங்கிட்டு இருக்கோம், அவர் நம்ம கூட இருக்காரா? நம்ம சாமி கும்பிட்ட பலன் வந்து ஆபத்து நேரத்துல தான் அவர் வந்து உதவணும் நமக்கு. அப்போ நம்ம கேட்ட வரத்தை அவர் கொடுக்கணும். இந்த மாதிரி எதுவுமே தெரியாம கடவுள் நம்ம கூட இருக்காரா நம்ம இல்லையாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சில அறிகுறிகள் இருக்கதாங்க செய்யுது. ஏன்னா நம்ம விளக்கேத்துனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு திடீர்னு யாரோ தெரியாத ஒரு பெண் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்தாலோ, அல்லது ஒரு குட்டி பாப்பா நம்ம வீட்டுக்கு வந்தாலோ, அந்த பள்ளி சத்தம் கேட்டாலோ, அல்லது திடீர்னு ஒரு ஸ்மெல் வரும், ஒரு மல்லிப்பூ ஸ்மெல் வரும், அல்லது பன்னீர் பூன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து பன்னீர் பூ சாத்தியிருப்பாங்க சாமிக்கு, அந்த பன்னீர் பூ ஸ்மெல் திடீர்னு வரும், அல்லது அந்த இருக்கிற பன்னீர் ஸ்மெல் வரும், சந்தன ஸ்மெல் வரும். இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த பன்னீர் பூங்கிறது வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கோ அல்லது நம்ம ஏதாவது கோயிலுக்கு போயிருக்கும்போது அந்த கோயிலில் சாத்தின அந்த பூவோட ஸ்மெல் வந்து திடீர்னு நம்ம வீட்டுக்கு நம்மளே அறியாமல் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு அந்த ஸ்மெல் வரும். அப்போனா கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு சில விஷயம் இருக்கு, இப்படி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு கடவுள் உதவுதாரு, கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. நான் ரொம்ப பேசுறேன். ஓகே, இப்போ நான் அதை என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்றேன்.
இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஆமாம், இது எனக்கு நடந்துச்சு, ஆமாம், இது எங்கள் சொந்தக்காரங்களுக்கு நடந்துச்சு, ஆமாம், இது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் அதை சொல்லுவீங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கும் நடந்திருக்குங்க. இந்த மாதிரி விஷயத்துல தான் கடவுள் நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவார். அது வந்து அனுபவமாக நடக்கிற உண்மையாக மட்டும்தான் இருக்கும். அதாவது உணர்வாக நம்ம வந்து அந்த கடவுள் நம்ம கூட இருக்கேன் அப்படிங்கிறத உணர வைப்பாருங்க, அவ்வளோதானே தவிர இந்த மாதிரி திரி கருகி போகிறது, பாசி பிடிக்கிறது, பூஜை ரூமில் வச்சிருக்க சாமி போட்டோக்கு வச்சிருக்கிற குங்குமம், இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக அறிகுறியை காட்ட மாட்டார். நீங்கள் அதை வந்து தவறாக நினச்சிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. என்ன மாதிரி அறிகுறி அப்படின்னா, நம்ம வந்து திடீர்னு வெளியே எங்கேயாவது கிளம்பி போய்கிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக நம்ம வெளியே கிளம்புவோம். அந்த நேரம் பார்க்க யாராவது ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க, அல்லது சொந்தக்காரங்க வரலாம், அல்லது நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க திடீர்னு வந்து பேசலாம், அல்லது திடீர்னு யாராவது பத்திரிக்கை கொண்டுட்டு வரலாம். ஏதாவது சம்திங்னால ஒரு 10 நிமிஷம், ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் லேட் ஆயிரும். அவங்களால நமக்கு லேட் ஆயிரும். அந்த 5 நிமிஷம் கழிச்சு நம்ம வெளியே கிளம்பி போவோம். அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம திரும்ப வெளியே போவோங்க. ஆனால் நம்ம 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டான அந்த நேரத்தில் நம்ம எங்கே போகணும்னு நினச்சோமோ அந்த இடத்துல ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை ஏதாவது ஒன்று நடந்திருக்குங்க. அல்லது அந்த இடத்துல ஏதாவது ஒரு விபத்து நடந்திருக்கலாம், நமக்கே தெரியாது. அப்போ நம்ம கண்டிப்பாக யோசிப்போம், நல்ல வேளை ஒரு 5 நிமிஷம் தப்பிச்சோம், 5 நிமிஷத்துக்கு முந்தி இந்த இடத்துல நான் இருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், கண்டிப்பாக இந்த இடத்துல எனக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும், கண்டிப்பாக எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்க யோசிச்சிருப்பாங்க. நல்ல வேளை நல்ல வேளை நம்ம கிளம்புறதுக்கு நேரம் அந்த அவங்க வீட்டுக்கு அந்த ஆள் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம அந்த டைமில் அங்கே தான் இருந்திருப்போம். நல்ல வேளை இன்னைக்கு இவங்க வரப்போய் நமக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால தான் அந்த இடத்துல நம்ம தப்பிச்சோம் அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயம் யாராவது ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்குங்க. அதே மாதிரி தாங்க நம்ம ரோட்டில் எங்கேயாவது நின்று யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருந்திருப்போம். நம்ம ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் நகண்டு போயிருப்போம். அந்த நேரம் பக்கத்தில் இருக்கிற போஸ்ட்டு கம்பி விழுந்திருக்கலாம், அல்லது பேனர் கீழே விழுந்திருக்கலாம். அப்போ கூட நம்ம யோசிப்போம், நல்ல வேளை 2 ஸ்டெப்பு கொஞ்சம் நான் பின்னாடி நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மேலே இந்த பேனரும் இந்த போஸ்ட் கம்பியும் என் மேலே விழுந்திருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த 2 ஸ்டெப் நீங்கள் பின்னாடி நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம மேலே தான் விழுந்திருக்கும். நம்ம முன்னாடி ஒரு ஸ்டெப் நகர போய் தான் அந்த ஆபத்து நமக்கு வராமல் போச்சு. அப்போ யோசிப்போம், இப்போ நான் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம், நான் பொழைச்சதே பெரிய விஷயம், நல்ல வேளை கடவுள் காப்பாத்தினாரு. நீங்க யார்கிட்டயோ கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அவங்க கிட்ட போறீங்க, ஆனா அவங்க தரல. ரெண்டு இல்ல கேட்ட இடத்துல நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். அந்த இடத்துல அவங்க கண்டிப்பா கிடைக்காதுன்னு நினைக்கிற இடத்துல நமக்கு ஒரு பணம் கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்துல மட்டும்தாங்க கடவுள் நம்ம கூட இருக்கேன், உன் கூட இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துவார். ஏன்னா ஆபத்து நேரத்துல நம்ம என்ன கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற நேரம் நம்ம கடவுளை நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அந்த நேரத்துல வந்து உதவுவாருங்க. அதுல தாங்க கடவுள் நம்ம கூட இருக்கேன் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவார்.
என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த இடத்துல நம்ம நின்றுட்டு அந்த பிரச்சனையை கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கடவுள் கண்டிப்பாக யார் மூலமாவது வந்து நமக்கு உதவுவாருங்க. யார் மூலமாவது வந்து தாங்க கடவுள் உதவுவாரே தவிர கடவுள் நேரடியாக வந்து யாருக்குமே உதவ மாட்டாருங்க. நம்ம சாமி கும்பிட்ட பலன் வந்து கண்டிப்பாக வீண் போகவே செய்யாது. நம்ம எந்த ஆபத்தில் நம்ம நின்று அவரை வணங்கினாலும் சரி, தக்க சமயத்தில் வந்து நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பாக உதவுவாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு சில அனுபவங்களை வச்சு கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே அது தெரியும். எப்போவுமே எல்லாருக்குமே கடவுள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து யார் மூலமாவது வந்து உதவுவாருங்க. இது வந்து முழுக்க முழுக்க உண்மை. இதை வந்து நம்ம உணர மாட்டோம், இதை வந்து நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். இந்த மாதிரி நமக்கு நடந்துச்சு, இதை காப்பாற்றினது கடவுள் தான் அப்படிங்கிறத யாருமே யோசிக்க மாட்டாங்க. நமக்கு வர ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து நம்மளை அந்த இடத்துக்கு போக விடாமல் தடுத்து நிறுத்தி நம்மளை காப்பாற்றுறது கடவுள் மட்டும்தாங்க. இப்படிதாங்க கடவுள் நம்ம கூட இருக்கேங்கிறத உணர்த்துவார். இதை விட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் எரியிற திரி கருகி போயிடுச்சு, அதில் எரியிற தீபம் பெருசாக எரியுது, பல்லி சத்தம் போடலை, எங்கள் வீட்டில் பல்லியே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தயவு செய்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம சாமி கும்பிட்ட பலன் கண்டிப்பாக வீண் போகாது. ஆபத்து காலத்தில் அவர் எல்லாருக்குமே பாரபட்சமின்றி கண்டிப்பாக உதவுவாருங்க. நம்ம நினைக்கலாம் பணக்காரங்களுக்கு மட்டும்தான் உதவுதாரு, இவங்களுக்கு மட்டும்தான் செய்தாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களோட நல்ல நேரம், அவங்க நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க கெடுதலே பண்ணியிருந்தாலும் அவங்க கண்டிப்பாக நல்லா தாங்க இருப்பாங்க. அப்படிங்கிற நம்ம நல்லவங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்து நேரம் சரியில்லை, நம்ம வந்து ஒரு சில விஷயம் கஷ்டப்படணும்னு விதி எழுதியிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனால் நம்ம ஆன்மீக ரீதியாக நம்ம ஒரு சில விஷயம் பூஜை பண்ணி இந்த மாதிரி விஷயத்த பண்ணால் மட்டும்தாங்க நம்ம வீட்டில் ஒரு சில நெகட்டிவாக எந்த விஷயமும் நடக்காமல் கண்டிப்பாக நம்ம காப்பாற்றப்படுவோம். அதுக்கு கண்டிப்பாக கடவுளை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிடணுங்க. நம்ம வீட்டில் நெகட்டிவாக தப்பான விஷயமா அல்லது கடன் பிரச்சனையோ பண பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு, ஆனால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி அப்படின்னா கண்டிப்பாக கடவுளை கைக்குள்ளே பிடிச்சா மட்டும்தாங்க முடியும். இந்த மாதிரி ஆபத்து காலத்தில் நமக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டில் டெய்லி விளக்கேற்றணும், நம்ம எப்பவும் கடவுளை போய் கும்பிட்டுட்டு வரணும். நம்ம கோயிலை நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறதை விட கோயிலில் போய் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதோட பலன் வந்து ரெட்டிப்புங்க. வீட்டில் நம்ம என்னதான் வெள்ளி செவ்வாய் விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை, நம்ம லக்ஷ்மி பூஜை அந்த மாதிரி என்ன மாதிரி பூஜை பண்ணாலும் சரி, கண்டிப்பாக கோயிலில் போய் நம்ம அந்த விநாயகரை வணங்கிட்டு நம்ம குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை வணங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் மற்ற கடவுளை நம்ம வணங்கிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நமக்கு நற்பலன்களும் கிடைக்கும், நம்ம கேட்டதும் கிடைக்கும். நம்ம ஆபத்து காலத்தில் கண்டிப்பாக நம்ம கூடவே இருந்து நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவாருங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை வச்சு தாங்க கடவுள் நம்ம கூட இருக்காருங்கிறத நம்மளே உணர்ந்துக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற அதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற திரி எண்ணெய் இதெல்லாம் வச்சு தயவு செய்து யாருமே மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் கவலைப்பட்டு தீபத்தெல்லாம் உத்து பார்த்து இந்த மாதிரி நிறைய விஷயம் நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நினைக்காதீங்க. கடவுள் நம்ம கண்டிப்பாக எந்த அளவுக்கு நம்ம சாமியை கும்பிட்றோம், எந்த அளவுக்கு பூஜை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரெட்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பாருங்க. அதனால் ஆபத்து காலத்தில் கண்டிப்பாக நமக்கு கடவுள் வந்து தாங்க யார் மூலமாவது உதவுவார். அதனால் கடவுள் இல்லை நம்ம கூட அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கூடையும் கடவுள் இருக்காருங்க.
என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக தோணுச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.